ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இது என்னென்னா வியாழக்கிழமைக்கான மெனு தோசை மின்ட் சட்னி. என்னடா சட்னி இவ்வளோ கம்மியாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் சாப்பிட்டு கிளம்புனதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுப்பேன். எட்டரைக்கு தான் எடுக்கிறேன். எவ்வளோ வெயிலாக இருக்குது பாருங்கள். லஞ்சுக்கு வந்து லெமன் சாதம். இங்கே வெயிலும் ஜாஸ்தியாக இருக்கும், மழையும் ஜாஸ்தியாக இருக்கும். இத்தனை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக லெமன் சாதம் செஞ்சுருவேன். இத்தனை நாள் மழை பெஞ்சனால செய்யலை. இனிமேல் நம்ம வீக்லி மெனுவில் லெமன் சாதம் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு சைட் டிஷ் வந்து வெண்டைக்காய் பொரியல், ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட் கார்ன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக ஸ்வீட் பொங்கல் செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி கார்த்திகை வேறு இல்லைங்களா, அதனால் சாமிக்கும் படைச்சிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு போக மிச்சம் இருக்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து அவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. வெண்பொங்கல் வெண்பொங்கல் அப்புறம் சாம்பார், பீன்ஸ் சாம்பார், ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள். என்ன பொங்கல்லையும் உப்பு சரியாக போட்டேன், சாம்பார்லேயும் போட்டேன், அதனால் கொஞ்சம் கூடி போயிடுச்சு.